பூழியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவ நிறை வெள்ளி ஒன்றுடையான ஒன்றுடையை உமையூர் பாம் உடைய சென்று கடையாத திரு உடையானை சிரா பழி பால் நினைந்துட்டும் தாயினும் சாலப்பரில்து நீ பாவியேன் உடைய ஊ உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய செல்வமே சிவபெருமானே யூனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேயே எங்கிழுந்து அருள்வது விப்பான் இத்தெருவே பான்ருவேலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யோ அருள் கோடை திரை லோக்கிய சுந்தரனே ஏ பக்தர்கள் வல் போய பொன்னின் செய் மண்டபத்துள்ளே பூகுந்து புவனி எல்லாம் விளங்க நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரில் பின்னை பிறவி அரு தந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே செம்மை பெறையெடுத்த திருத்தோடுடைய செவிஜஞ்செனூ மெய்மை மொழி திருப்பதிகம் பிரமபுரம் மேவினார் தம்மை அடையாளங்களுடன் தாதையர்க்கு எம்மை இது செய்த பிரான் இவன் அன்றே என இசைத்தார் மோரு சொல்லாகிய தோகையர் பொருளுானையன் நானையுண்ணான அருகு வீடியதில் வாருமின் ருரை கூறும் சொல் கேடிகள் தெருவின் மீது குலாவி உலாவிகள் அவர்கள் மாயை மாயைப்படாமல் கெடாமலின் அருள் தாராய் குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி കോടിയ സൂലി സൂടാരണിയ മടി മഗമായി കുരട്രൂപ മുര സഗോദരി ഉലഗദിയദറി പരാബരി കുരു പരീ വിഗാരോഗയോഗി समरी लि पुरारि कबालि नारनी सलिल शिवाय मनोगरि अभिरामी सि वीरि मुनिर्विडपोजनि तिगिरि கையாளி செய்யொரு சகல வேதமுமாயின தாய் உமை அருள் பாலா ஆ திமித மாடு சுராரினி சாசரர் முடிகடோர் கடாவிடையொரு சிலபசா சுகுணாலினி நாமுண விடும் வேலா திருவுலாவு சோனே சரணாமலை முகிலுலாவு விமான நவோனிலை சிகரமீது குலாவி உலாவிய பெருமாடை சென்னியது உன் புன் திருவடித்தா சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமல் திரம் சிந்தூர வண்ண பெண்ணே முன்னிய நில்தடியாருடல் கூடி முறை முறையே பல்லியது என்றும் மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கள் ஓங்க நற்றவும் வேள்வி மல்க மேன்மைக்குள் விளங்குக உலகம் எல்லாம் ஓம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றமக்கு ஆரமுதானாய் போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் सित्सबेसा शिवसिदम्बरम्